வணக்கம் உங்கள் திருப்பூர் காலேஜ்வரையும் பேசுகிறேங்க நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆவணி மாத ராசி பலன்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணத்துக்கு இந்த மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கும்போது நினைத்த வாரியம் கைகூடக்கூடிய தன்மை உண்டு அதே மாதிரி ஆதாயமான நாளாக அதாவது ஆதாயமான மாதமாக மாறும் என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ராசிக்கு குருணரோக சத்ருஸ்தானம் மற்றும் வேலை ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டம் சுப விரயம் சார்ந்த லோன் சார்ந்த விஷயம் இல்லை பணம் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது இது மாதிரி மாதிரியான விஷயங்கள் கட்டாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள் ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஆல்மோஸ்ட் கடனில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிறு தொகையாவது இந்த மாதம் கண்டிப்பாக கடன் அடைக்கக்கூடிய அமைப்பே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எதிரியை வெல்லக்கூடிய வல்லமை வலுவாக உள்ளது அப்படின்றது தான் உழைப்புக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் அதனால் பயன்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குதுங்க அதே மாதிரி வருமானம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு கம்யூனிகேஷன் ரீதியான வருமானங்கள் நல்ல ஒரு அமைப்பாகவும் குடும்பத்தில் உள்ளவர்கள் ரீதியான ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு சிறு சிறு தொகைகளாக வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தான் விட்டுப்போன உறவுகள் சேரக்கூடிய தன்மையும் அதே மாதிரி தூரமாக இருக்கக்கூடிய உறவுகள் நெருக்கமாக வரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம்னு கூட சொல்லலாங்க ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஷாரிட்டி கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஜாமீன் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது கட்டாயம் உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக சிறு மெடிக்கல் செலவு எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு நேரத்துக்கு சாப்பிடுங்க நேரத்துக்கு தூங்குங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க வண்டி வாகனம் சொத்து சார்ந்த விஷயங்கள் விரிவாக்கம் பண்ணக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகக்கூடிய அமைப்பு இருக்குது அதன் ரீதியாக உங்களுக்கு சுபமாகவே முடியுங்க அதே மாதிரி தாய் உட அவளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்பாடுகள் ரீதியான விஷயத்துல மனமகிழ்வு பொருளாதார மேம்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட இந்த காலகட்டங்கள் உடல் ஆரோக்கிய ரீதிய தாயின் உடல் ஆரோக்கியமும் சரி உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கு குழந்தைகள் ரீதியாக மனக்கசப்பு சார்ந்த விஷயங்கள் விலகி மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தான் நினைத்த காரியம் கைகூடக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு ரெண்டாவது கணவன் மனைவியிடையே நல்ல பரஸ்பர அன்பும் பெருகக்கூடிய தன்மைகள் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா குடும்பமாகவே வந்து உங்களுக்கு வெளியில் போய் வர்றதுக்கான ப்ராசஸ் கண்டிப்பாக உண்டு ஒரு கோயில் தளமாக இருக்கட்டும் இல்லை திருப்பப்பட்ட இடங்களுக்கு போய் வர்றதுக்கு சாதகமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க அதே மாதிரி எதிர்பாராத தன லாபம் யோகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய மாதமாக அமையும் தந்தை உறவுகள் ரீதியாக உங்களுக்கு இதுவரை மனக்கசப்பு இருந்தால் விலகி நல்ல சுமூகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு அவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை ஒன்று அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கற்பனை திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ரீதியாக நீங்கள் எதெல்லாம் நடக்கணும்னு விரும்புனீங்களோ அந்த விஷயத்துக்கான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புக்கு சாதகமான ஒரு அணுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய அமைப்பு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் பண்ணக்கூடிய இருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த மாதம் தொழில் விரிவாக்கம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு நீங்க பண்றது ரொம்ப நல்ல விஷயங்க ரெண்டாவது மூத்த உறவுகள் ரீதியான விஷயத்தில் சிறு சிறு சங்கட்டங்கள் வந்து மறையக்கூடிய அமைப்பு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேர காலம் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் சேவிங் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது இப்போ இப்ப வரைக்கும் ஒன்று போட்டு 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 இதத்துக்கு மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலான்ற ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அதில் கொஞ்சம் நிதானமாக செயல்படணும் அப்படின்றது தான் முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உருவாகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உங்களுக்கு வலுவாக இருக்கிறதுனால சுப கடன் உருவாகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உடல் ஆரோக்கியம் ப்ளஸ் உணவு முறைகள் தூக்கம் சார்ந்த விஷயங்கள் இதில் கவனம் செலுத்தினால் போதுமான விஷயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தாங்க வருமானம் அப்படிங்கும்போது போது சிறு சிறுக வந்தாலும் உங்களுக்கு தேவையான வருமானம் அப்படிங்கும்போது தேவையான இடத்துல கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்றது தான் அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு மன மகிழ்வான மாதமாக அமையும் கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான தன வருவாய்க்கு உண்டான மாதமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை மற்றபடி படிப்பு நன்றாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்னு இல்லை அப்படின்னா கொஞ்சம் உறவுகளுக்கு இடையே பார்த்திங்கன்னா மனக்கசப்பு வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது மிகவும் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றது தாங்க மற்றபடி அப்படிங்கும்போது தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு ஆவணி மாதம் பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது தான் உறவுகள் ரீதியான விஷயத்துல மட்டும் கவனமாக இருந்தாலே போதுமான விஷயம் அப்படிங்கிறதுதாங்க மற்றபடி அற்புதமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த வீடியோ பார்க்கினவர்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மிக்க நன்றி